காணொலியை பார்த்துட்டு நீங்க லைக் பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ண வேண்டாம், ஒரே ஒரு ஷேர் பண்ணுங்க இந்த கோவிலை பாதுகாக்கிறதுக்காக. நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் புல்லுக்குடி அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கைலாசநாதர் திருக்கோவில்ல தாங்க இருக்கிறேன். இந்த கோவிலுடைய தற்போதைய நிலைமை வந்து இதுதான். இரண்டு கருவறை, இரண்டு கருவறையும் சிதிலமடைந்திருக்குது. அதுக்குள்ள ஒரு ஒரு கருவறையில அம்மன் வந்து சௌந்தரநாயகி அப்படின்ற திருநாமத்துல இருக்கிறாங்க. உள்ள வந்து ஐயா வந்து கைலாசநாதர் அப்படின்ற திருநாமத்துல இருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட ஒரு காலத்துல ரெண்டு சுற்றுச்சுவர் இருந்தது. இது வந்து முதல் சுற்றுச்சுவர். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வெளிப்பக்கத்துல இன்னொரு சுற்றுச்சுவர். அவ்வளவு பெரிய கோவில். இந்த கோவிலோடைய நிலம் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ஏக்கர் நிலப்பரப்புல விரிஞ்ச ஒரு சிவன் கோவிலா இருந்திருக்கு அந்த காலத்துல, பாண்டியர்களோட காலத்துல. பாண்டிய மன்னர்கள் வந்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. பின்னாடி வந்த இந்த சேதுபதி சமஸ்தான மன்னர்கள் எல்லாமே இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே இந்த கோவில்ல கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்குது. ரொம்பவும் பழமையான சிவாலயம். ஆனா பெரிதளவுல யாருக்குமே தெரியல. இங்க தெரியாத சிவாலயங்களை தெரியப்படுத்துறது தான் நம்மளுடைய ஒரு நோக்கம். ஆஹ் நாங்க எங்களுடைய கடமையை இந்த காணொலி வாயிலா உங்ககிட்ட வந்து சேர்த்திருக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஷேரை வச்சு இன்னும் நாலு பேர் ஷேர் பண்ணுவாங்க. வெளி உலகத்துக்கு இந்த கோவில் தெரியப்படும். நிச்சயம் பாத்தீங்கன்னா அது அரசாங்க பார்வைக்கு விழுந்து இந்த கோவிலுக்கு ஒரு குடமுழுக்கு கூடிய விரைவில் நடைபெறுங்க. இது ஒண்ணுதான். அதனால காணொலியோட தொடக்கத்துல நான் சொன்ன மாதிரி தான் ஷேர் மட்டும் பண்ணுங்க. நீங்க லைக்கோ கமாண்டோ எதுவுமே பண்ண வேண்டாம், ஷேர் மட்டும் பண்ணுங்க இந்த சாமிக்காக.